பெரும் கூட்டம் இயேசுவை பின்பற்றுது. அவங்கள பார்த்து சொல்றாரு, நீ என் பின்னாடி வர்றது எதுக்கு சமமா இருக்குது? கோபுரம் கட்டுவதற்கு சமமா இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை கோபுரம் கட்டுகிற வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை பஞ்சு மெத்தையின் வாழ்க்கை அல்ல, முள்ளிலே நடப்பதற்கு ஒப்பானது. ஆனா நம்ம பயப்பட தேவையில்லை. கர்த்தரே யுத்தத்தில் வல்லவராயிருக்கிறார். இயேசுவின் பின்னால வரணும்னா சில அவமானம், சில தோல்விகள், சில நஷ்டங்கள், பல காரியம் வரும். அது எல்லாத்துக்கும் ஆயத்தம். செலவு பண்ண ஆயத்தம்னா இயேசு பின்னாடி வரணும். பாஸ்டர், நான் ஏற்கனவே நிறைய செலவு பண்ணிட்டேன். கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் தான் செலவு பண்ணணும், கோபுரம் கட்ட முடியும். இயேசு பின்னாடி வர்றதுக்கு ரெடியா? செலவு இல்லாம இயேசுவின் பின்னால வந்து கோபுரம் கட்ட முடியாது. சத்துரு உங்களுக்கு விரோதமா என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறான், என்னென்ன சதிகளை வைத்திருக்கிறான் என்கிறதை ஜெயிக்கிறதுக்கு செலவு பண்ண ஆயத்தமா? எதை செலவு பண்ணணும்? கண்ணீரை செலவு பண்ணணும், உபவாசம் பண்ணி செலவு பண்ணணும், தேவனுக்காக சாட்சியா நின்னு செலவு பண்ணணும். அப்படி செலவு பண்ணுவதுதான் சத்துருவின் தந்திரங்களை முறிப்பதற்கு அது தேவ பலனா இருக்கிறது. வாலிப சகோதரனே சகோதரியே, கோபுரம் கட்டணுமா? நீ ரொம்ப படிச்சு நீ கட்டிக்கிட முடியாது. இயேசுவின் சமூகத்தில் நீ செலவு பண்ணணும். யுத்தத்துல நம்ம செய்ய வேண்டியது பலத்தை செலவு பண்ணுவதல்ல, எல்லாமே என் பலத்தில செலவு பண்ணுவேன் என்பதல்ல. அதையும் தாண்டி ஒன்று இருக்கிறது, அதுதான் ஆவியானவர். பிசாசின் வல்லமைகளை சிதறடிக்க நம்ம செய்ய வேண்டியது கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படணும். நம்ம பலப்பட பலப்பட பிசாசு சிதறடிக்கப்படுவான். உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, உங்க எதிர்காலத்துக்கு விரோதமா எழும்பின சத்துருவை சிதறடிக்கணுமா? சுவிசேஷம் அறிவிங்க, சத்துருவை ஆச்சரியப்பட வைங்க. நீங்க உங்க பலத்தை அவனுக்கு நல்லா தெரியும், உங்க பலவீனத்தையும் அவன் நல்லா அறிஞ்சிருக்கிறான். ஆனா பரிசுத்தாவி உங்க மேல வரும்போது நேத்து மாதிரி இன்னைக்கு இல்ல, நீங்க விசேஷமானவர்களாய் செயல்படுவீர்கள். கோலியாத்தை தாவீது ஆச்சரியப்படுத்தினார். பிசாசு ஆச்சரியப்படுத்துறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? இயேசுவின் நாமம். அவர் நாமத்தை சொன்னா அவன் நெற்றியில தேவனுடைய வல்லமை பாய்ந்து அவனை சரிய பண்ணும். அதுக்குத்தான் ஆராதனை. ஆராதிக்கும் போது பரிசுத்த ஆவி உங்க மேல இறங்கும் போது அவருடைய அற்புத நாமங்களை சொல்லும் போது அதை கேட்கிற பிசாசு அப்படியே தகச்சிருவான். அந்த நேரம் தான் ஒரு வல்லமையின் கல், சாதாரண ஒரு செயல், கோலியாத்தின் நெற்றியில பாய்ந்து சென்று அவனை தாள தள்ளுண்டு போக பண்ணும். பாரம்பரியம் சத்துருவை ஆச்சரியப்பட வைக்காது, அபிஷேகம் சத்துருவை ஆச்சரியப்பட வைக்கும்.